விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பொதுவா நம்ம சினிமா அரசியலுக்குள்ள போவது கிடையாது. தவிர்க்க முடியாத சூழல் காரணமாக அதை பற்றி பேச வேண்டிய தேவை வந்தாக்க மட்டும்தான் நம்ம வந்து பேசுவோம். அந்த வகையில இன்னைக்கு gv prakash saindavi இவர்களுடைய விவாகரத்து விவகாரம் தான். பன்னிரெண்டு ஆண்டு கால திருமண வாழ்க்கையை விட்டு நாங்கள் நட்பு ரீதியாக சம்மதத்தோடு பிரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருவருமே அறிக்கை போன்று தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல, சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க. அவருடைய பிரிவு கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. ஆஹ் ஏன் எதற்காக நான் இதை பத்தி பேசுறேன் அப்படின்னாக்க, ஒரு ஜோடி இது கரெக்டான ஜோடி, இது பிரிந்து விடக்கூடாது. ஒருவேளை அவர்கள் பிரிந்தால் எனது இவங்க பிரிகிறாங்களா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி ஏற்படும்ல, அதே அதிர்ச்சி தான் எனக்கும். தனுஷ் சௌந்தர்யா இவர்கள் பிரிவின் போதெல்லாம் துளி கூட வருத்தமோ எதுவுமே கிடையாது. அவன் பிரியறான் சேர்றான், அவனுக்கு நமக்கு எதுக்குடா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர்கள் வந்து தனுஷ் வந்து எப்பேற்பட்ட ஆளு, சிம்புவை விட பக்கா ஃப்ராடு தனுஷ் தான் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா வெளியில பார்ப்பதற்கு நல்லவன் போல வேடம் போட்டுக்கொண்டு தெரிவார். அந்த ஆட்டுத்தோல் போர்த்திய நரிதான் தனுஷ், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் சந்தேகமும் கிடையாது. ஆனால் saindavi gv prakash இவர்களுடைய இணை என்பது வந்து ஒரு அற்புதமான ஒரு இணை அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த சைந்தவி இவங்க இருவருமே பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து வந்தவர்கள். பள்ளிக்கூடத்திலிருந்தே பத்தாம் வகுப்பு மேல இருந்தே இவர்கள் வந்து காதலித்து வந்தவர்கள். இருவரும் எங்க போனாலும் மற்ற ஸ்கூலுக்கு கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம் எதுக்கு போனாலும் சரி சைந்தவி பாடுவாங்க, நம்ம ராசா வந்து வாசிப்பாரு. இவர் வாசிக்க அவங்க பாட வெற்றி வந்து வெற்றி மேல வெற்றி இவர்கள் குவிஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்படிதான் படிப்படியாக நட்பு ரீதியாக இவர்கள் வளர்ந்து வந்தாங்க. அப்புறம் காதலை சொன்னாங்க, திருமணம் பண்ணாங்க. சினிமா துறையிலும் இருவருமே வந்து நல்லா புகழ் பெற்றாங்க, உச்சத்துல இருக்கிறாங்க அப்படின்னு நாம சொல்லலாம். இப்ப சமீபத்துல கூட இசை பெரிதா ஆஹ் பாடல் வரிகள் பெரிதா அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்தது. நிச்சயமா இசைதான் பெரியது. ஏன்னா பாடல் வரியை எழுதிட்டு இசை அமைக்க மாட்டாங்க, இசையை போட்டுட்டு தான் பாடல் வரி அதுக்கேற்ற மாதிரி எழுதுவாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா சினிமா துறையில உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தா தயவு செஞ்சு கேட்டுக்குங்க, கேட்டுட்டு கூட நீங்க தெரிஞ்சுங்க. இசை என்பது பல சப்தங்களை பல சந்தங்களை ஒன்றாக கோர்த்து உருவாக்கக்கூடியது. ஆனால் கவிதை என்பது அவ்வளவு எளிதாக எழுதிவிடலாம், யாருனாலும் எழுதிவிடலாம். ஆனா அந்த இசையை யாராலையும் போட்டுவிட முடியாது. அதனால இசைதான் பெரியது, இதுல சந்தேகம் இல்லை. சில பேர் உருட்டுவாங்க, ஆஹ் இசையும் ஆஹ் பாடல் வரிகளும் உடலும் உயிரும் போன்றது, பிரிக்க முடியாது அப்படின்னா உருட்டுவாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பாடல் வரிகள் இல்லாமலே ஒரு இசையின் மூலமாகவே ஒருவனுடைய உணர்வுகளை தூண்டவும் முடியும், அவனை சிரிக்க வைக்கவும் முடியும், சிந்திக்க வைக்கவும் முடியும், அழ வைக்கவும் முடியும். அதனால இந்த உருட்டெல்லாம் வேண்டாம். என்ன கேட்டாக்க இசை பெரிதா பாடல் வரிகள் பெரிதா அப்படின்னு கேட்டாக்க சைந்தவியினுடைய குரலின் முன்னாடி சைந்தவியினுடைய குரல் தான் பெரியதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இவர்களுடைய அந்த குரல் பலம் இருக்குல்ல, இசையே இல்லாமல் இவருடைய குரல் வளத்தின் மூலமாக அந்த பாடல் வரிகளை கொண்டு சேர்க்க முடியும். அந்த அளவிற்கு ஒரு மென்மையான குரல் படைத்தவர் தான், ஒரு ஆழமான ஈர்ப்பான ஒரு குரல் படைத்தவர் தான். ஜீவியினுடைய மியூசிக்கை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஆடுகளத்தெல்லாம் போட்டு பின்னி படல் எடுத்திருப்பாரு. அசுரன்ல அதை விட பயங்கரமா தெருக்கி விட்டுருப்பாரு. அந்த அளவிற்கு இசையிலும் சரி பாடலும் சரி இரண்டு இருவருமே இணைந்த ஜோடி வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். அவ்வளவு அழகான ஒரு குடும்பமாக அவர்கள் வந்து இருந்து வந்தார்கள். இது இதை சுத்தி நிறைய சர்ச்சை. இவங்க விவாகரத்துன்னு உடனே பெரும்பாலும் திரைத்துறையினுடைய சர்ச்சை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாரும் பெண் தொடர்பு, பணம் தொடர்பு, ஈகோ தொடர்பு, அந்த மாதிரி எல்லாம் நிறைய தொடர்பு படுத்தி ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனால் இவர்கள் விவாகரத்துல இன்னும் உண்மை வெளியே வரல.
இவனுங்க உடனே தனுஷை முன்னிறுத்தி தனுஷால தான் இவங்க பிரிஞ்சாங்க அப்படின்ற ரீதியிலாம் கருத்துக்கள் வந்து பரவ ஆரம்பிச்சிடுச்சு. ஏன் அப்படின்னா தனுஷ் கூட நடிச்சவங்க அத்தனை பேருமே விவாகரத்து பெற்று விட்டார்கள், அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே. அதனாலதான் இவர்கள் என்ன பண்றாங்கன்னா தனுஷை இந்த விஷயத்துல கொண்டு வந்து இழுக்கிறாங்க. ஆனா தனுஷுக்கும் இவர்கள் விஷயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா gv prakash அவர்கள் இசைத்துறையில் இருந்த வரைக்கும் இவர்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. இவர்கள் என்றைக்கு நடிப்பை தேர்ந்தெடுத்து நடிகராக இவர் ஆகணும்னு முடிவு செய்கிறாரோ gv prakash அவர்கள், அன்னையிலிருந்து இவர்களுக்கு ஒரு சின்ன மனக்கசப்பும் விரிசலும் வருது. அதை ஒவ்வொரு பேட்டியிலும் சைந்தவி அவர்கள் சொல்லிக் கொண்டுதான் வராங்க. இந்த சைந்தவி அவர்களுடைய ஒவ்வொரு பேட்டியிலுமே பாத்தீங்கன்னாக்க அவர்களுடைய கடந்த கால காதலை தான் ஒவ்வொரு தடவையும் நினைவு கூர்றாங்க. அவர் சொல்லும் போது அவர்களுடைய கண்கள் அந்த ஏக்கம் தெரியுது, அவருடைய முகத்துல ஏக்கம் தெரியுது. இன்னைக்கு கூட இன்னைய வரைக்கும் கூட நான் எங்களுடைய திருமண ஆல்பத்தை புரட்டி பார்ப்பேங்க, ஒவ்வொன்றும் அழகா இருக்குங்க, ஜிவி என்ன திட்டுவாருங்க, எதுக்கு சும்மா சும்மா அதை பாக்குறேன்னு திட்டுவாருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த பெண் கடந்த கால காதலை எவ்வளவு ஆழமாக தன்னுடைய மனதுக்குள் போட்டு பூட்டி வைத்திருக்கிறார் என்பது புலனாகும். அப்போ அந்த அளவிற்கு சைந்தவி அவர்கள் ஜிவியை வந்து காதலித்திருக்கிறாங்க, அந்த அளவிற்கு காதல் வைத்திருக்கிறாங்க, அந்த அளவுக்கு நேசித்திருக்கிறாங்க. அந்த பழைய நினைவுகள் ஒவ்வொன்றையுமே அவர் வந்து நினைவுபடுத்தி பாக்குறாங்கன்னா புதிய நினைவுகள் அவருக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப புதிய செயல்பாடுகள் ஜிவியினுடைய நடிகரானதுக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் சைந்தவிக்கு பிடிக்காமல் போகிறது. அதற்கு முன்பு வரை அவ்வளவு அவரை நேசித்திருக்கிறார். இவர் ஒரு ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் சைந்தவி. ஜிவியும் நல்ல பேக்ரவுண்ட் தான், உழைப்பால் உயர்ந்தவர் தான், சரிங்களா? ஏன்னா அவருடைய தாய் மாமன் ஏ ஆர் ரகுமான் அவர்கள்ட்ட அவர் இசையமைப்பாளரே இருக்கும் போதே அவர்கிட்ட போய் சேராம இவர் தனியா வேற ஒருத்தர்கிட்ட இசையை கத்துக்கிட்டு வந்தவர் தான். அது மாதிரி உழைப்பால் உயர்ந்தவர் தான் gv prakash. அப்போ நமக்கு தோணும்ல இந்த ஜோடி பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி ஒரு ஜோடி தான் இந்த ஜிவி சைந்தவி. ஆஹ் ஜி சைந்தவிக்கு வந்து இன்னமும் சரி ஜிவியை பிரிந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனதார நினைக்கவில்லை. ஏன்னா அது ஒவ்வொரு பேட்டியிலுமே இப்ப சமீபத்துல அவருடைய ஒவ்வொரு பேட்டிகளிலுமே அந்த எண்ணம் அவருடைய பேச்சிலிருந்தும் அவருடைய முக பாவனையிலிருந்தும் அவர் கண்களில் தெரியக்கூடிய இயக்கத்திலிருந்தும் நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு அவர் வந்து காயப்பட்டிருக்கிறார் என்பது உண்மைதான். பிரியக்கூடாது என்ற ஒரு மனவலியும் இருக்கிறது. ஆனா ஏதேனும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நாம இப்போதைக்கு பிரிந்திருந்தால் கொஞ்சம் நல்லதா இருக்கும் அப்படின்னு அவர்கள் யோசித்திருக்கலாம். அதனால இவர்கள் பிரிந்திருக்கலாம். இவர்களுடைய பிரிவுல வந்து தனுஷை கொண்டு வந்து சேர்க்கிறது தனுஷ் பொறுக்கிதான், அதற்காக இவருடைய பிரிவில் வந்து அவரை கொண்டு வந்து சேர்க்கிறது இல்ல பல்வேறு வதந்திகளை கலப்புறது, மதமாற்றம் காரணமா அந்த மாதிரி கலக்கு அந்த மாதிரி கிளப்புறதெல்லாம் நியாயம் கிடையாது. இவர்களுக்கு ஒரு பிரிவு தேவை அப்படின்னு இவர்கள் வந்து சிந்திக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இருவரும் உட்கார்ந்து பேசினா நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இருவரும் உட்கார்ந்து பேசி இந்த இணை பிரியக்கூடாது. ஏன்னா இது வந்து சரியான இணை. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னாக்கா gv prakash வந்து ஒரு பொக்கிஷத்தை தொலைச்சிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சைந்தவியை வந்து தொலைச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆஹ் பொக்கிஷத்தை தொலைத்த பிச்சைக்காரன் அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன்னா அவங்க ஜிவி பிரகாஷ்ட கோடி கோடி கணக்கான சொத்துக்கள் இருக்கலாம், கோடிக்கணக்கான பணங்கள் அவர்கிட்ட கொட்டி கிடக்கலாம், விலை உயர்ந்த கார்கள் இருக்கலாம், விலை பெரிய பணக்கார நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு அன்பான மனைவியை அவர் பிரிந்ததால் கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் அவர் பிச்சைக்காரன் தான். ஜி வி பிரகாஷ் பொக்கிஷத்தை தொலைத்த ஒரு பிச்சைக்காரன், அவ்வளவுதான். இதுக்கு மேல சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இவர்கள் இருவரும் அமர்ந்து பேசினால் நிச்சயம் இதற்கான தீர்வு அவர்களுக்கு எட்டப்படும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இவர்கள் அமர்ந்து பேசி மீண்டும் இணைந்தால் நிச்சயமாக சந்தோஷம்தான். அதற்கான வாய்ப்புகள் யார் உருவாக்குவாங்க அப்படின்னு தெரியாது. gv prakash saindavi பிரியக்கூடாத ஒரு அற்புதமான ஜோடி. காலம் நிச்சயமா பதில் சொல்லும் அப்படின்னு நாம நம்புவோம். நன்றி.